ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹோம் மேக்கர்ஸாக இருக்கீங்க, 1 lakh rupees save பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வீட்டில் ஈஸியாக சேவ் பண்ணலாம். ரொம்ப ஈஸியாக சேவ் பண்ணக்கூடிய மெத்தட் சொல்கிறேன். இதுக்கு வந்து ஒரு சார்ட் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த சார்ட்டில் வந்துட்டு 500 rupees and 100 rupees வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். 500 ருபீஸில் ஒரு 18 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 9000 ருபீஸ் வரும். அதே போல் ஒரு 100 ருபீஸ் நோட்டு வந்து 10 கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 1000 ருபீஸ் வரும். ஸோ டோட்டலாக ஆட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து 10,000 ருபீஸ். 10,000 ருபீஸை நம்ம 10 டைம்ஸாக சேவ் பண்ணும்போது நமக்கு வந்து 1 lakh rupees கிடைக்கும். ஸோ இதுக்கான சார்ட் தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. A4 ஷீட்டை வந்து கரெக்டாக டிவைட் பண்ணிக்கோங்க. சென்டராக வந்துட்டு ஒரு லைன் போட்டுக்கோங்க. வந்துட்டு நான் வந்து அந்த சென்டிமீட்டர்லாம் நோட் பண்ணி நான் வந்து மார்க் பண்ணுறேன். நீங்கள் ஃபுல் லென்த்தை வந்து மெஷர் பண்ணிவிட்டு சென்டராக ஒரு லைன் இது போல் போட்டுக்கோங்க. இந்த சார்ட்டில் வந்துட்டு நம்ம வந்து 10 காலம்ஸ் யூஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு ஒரு காலம்லையும் வந்துட்டு நம்ம 10,000 ருபீஸ் வந்து சேவ் பண்ண போகிறோம். ஒரு ஒரு 10,000 ருபீஸ்க்குமே 500 ருபீஸ் வந்து 18 டைம்ஸ் நம்ம வந்து சேவ் பண்ணோம். அதே போல் 100 ருபீஸ் வந்து 10 டைம்ஸ் வந்து சேவ் பண்ணோம். ஸோ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா 28 காலம்ஸ் வரும். ஸோ இது போல் நம்ம மெஷர் பண்ணி 28 காலம்ஸ் வர மாதிரி அந்த சென்டிமீட்டர் கணக்கில் நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. இது போல் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சார்ட் ப்ரிப்பேர் பண்ணுறப்போ இது போல் மெஷர் பண்ணி நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எழுதுறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே போல் கன்ஃபியூஸ் ஆகாது. இப்போ ஒரு ஒரு காலமுக்கும் வந்து நமக்கு வந்து 10,000 ருபீஸ் வரணும். ஸோ வந்து இந்த 100 வந்து நம்ம 10 டைம்ஸ் எழுதணும். ஸோ ஒரு ஒரு காலம்லையும் இதே போல் 10 டைம்ஸ் எழுதிக்கோங்க. 100 ருபீஸ் வந்து 10 டைம்ஸ் எழுதுனதுக்கப்புறமா 500 ருபீஸ் வந்து 18 டைம்ஸ் வரணும். ஸோ டோட்டலாக வந்து 28 லைன்ஸ் நமக்கு இருக்குது. ஸோ 18 டைம்ஸ் எழுதிட்டு ஃபுல்லாக நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஒரு காலம்லையும் 10,000 வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் 250 இது போல் நீங்கள் ஆட் பண்ணுறதுனாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணிக்கோங்க அமௌண்ட்டை. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி காலம் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து 500 and 100 மட்டும் தான் யூஸ் பண்ணுறேன். இது போல் 1 lakh saving box வந்து ஆன்லைன்லேயே நிறைய அவைலபிளாக இருக்குது. 200 சம்திங் இருக்குது. ஸோ அந்த 200 நம்ம சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு மெத்தட். இது போல் நம்ம எழுதி நம்ம சேவ் பண்ணுறப்போ நமக்கு ரொம்பவே வந்து இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். அதே போல் நமக்கு நிறைய கான்ஃபிடென்ட் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மெத்தடில் சேவ் பண்ணோம் அப்படின்னா இந்த சார்ட்டை வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ சார்ட் நம்ம கம்ப்ளீட் ஆக போது லாஸ்ட்டாக 500 அப்படின்றதையும் நம்ம நோட் பண்ணிட்டு ஃபுல்லாக டோட்டலாக நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா 1 lakh rupees இதில் இருக்கும். மிடில் கிளாஸில் இருந்துட்டு 1 lakh rupees save பண்ணுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க் தான். ஸோ ஒவ்வொருத்தருமே இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் 500 அல்லது 100 வந்து நீங்கள் போடுறப்போ அதில் கரெக்டாக டிக் பண்ணிட்டே வாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிறு துளி பெருவெள்ளம். எப்போவுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்கிற அமௌண்ட்டு தான் நமக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். இந்த சேவிங் மெத்தட் பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Have a nice day.